பத்மஸ்ரீ ஸ்ரீ வேலு ஆசான் கலா சங்கீத்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நம்ம ஏற்கனவே வந்து பேசியிருக்கோம் மின்னசோட்டால பனிப்பூக்களுக்காக. அப்ப வந்து திரு வேலு ஆசானா இருந்தீங்க. இப்ப பத்மஸ்ரீ திரு வேலு ஆசானா வந்திருக்கீங்க. உங்களுக்கு பத்மஸ்ரீ விருது கிடைச்சதுன்னு கேட்கும்போது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியா இருந்தது. பத்மஸ்ரீ உங்களுக்கு கிடைச்சதோடைய அந்த கதையை சொல்லுங்க.
அதாவது மாவட்ட விருது, கலை நன்மணி விருது வாங்கியிருக்கேன். இது மட்டுமா நிறையா வந்து விருதுகள், பெரியார் விருது, கல்லூரிகளில், அலகாபாத் யூனிவர்சிட்டியில், டெல்லியில், அப்புறம் தமிழ்நாடு முற்போக்கு வித்தியாசங்கள் வந்து மாநில அளவில் வந்து விருது வாங்கியிருக்கேன். ஆமாம், நிறையா விருது வாங்கியிருக்கேன். நான் மாவட்ட விருது வந்து வாங்கியிருக்கேன். நான் எழுதக்கூடிய கலைஞர் விருது தான் எழுதப்பட்டேன். அப்போ வந்து சென்னை சங்கமத்தில் வந்து ப்ரோக்ராம் இருக்கும்போது நான் இத்தனை நாள் வந்து இத்தனை நாள் வந்து நான் வந்து கலைஞராகவே வந்து நிகழ்ச்சி பண்ண நிகழ்ச்சி கலைஞராக இருந்தேன். இந்த தடவை வந்து நடன வடிவமைப்பாளர் ஆகிட்டேன்.
ம்.
அப்போ வந்து சிஎம் முன்னாடி மு க ஸ்டாலின் வந்து எனக்கு ஒரு அவார்டு கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபோன் வந்து கலை பண்பாட்டுத்துறையிலேருந்து, ஐயா வணக்கம் சொல்லுங்கம்மா அப்படின்னு.
ம்.
இந்த மாதிரி வந்து கலெக்டர் வந்து ஃபோன் போட்டாங்க, அப்படி ஏதோ பேசுனாங்க, தெரியல, நம்ம படிக்கலையில. ஆ சரிம்மா பேசுவோம்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் பார்த்தா பேசும்போது உங்கள் பேர் என்ன அப்படின்னு எங்கே இருக்கீங்க? சென்னையில் இருக்கீங்க. நான் நிகழ்ச்சி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லுவீங்க, சொல்லுங்க, என்னைக்கு வரணும் சொல்லுவாங்க.
ம்.
பேர் முத்தாலாம் இங்கே ஏழு கூட உங்களுக்கு முத்தாலாம் அங்கே இருக்காங்க, சொல்லுங்கள் எந்த இடத்துக்கு வரும், எந்த ஊர் வரணும் சொல்லுங்க அப்படின்றேன்.
ம்.
திருப்பி போக மாட்டாங்க. திருப்பி சொல்ல அதே சொல்கிறேன். சொல்லிட்டு இருக்கும்போது வந்து இந்த மாதிரி சொன்னேன், நிகழ்ச்சியிலையா நான் வந்து பதினாலாம் தேதி பதினாறு மணி பதினஞ்சு முடிஞ்சதும் பதினாறு ஒரு ப்ரோக்ராம் வந்து பதினாறு மணி பதினேழு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
ம்.
சொல்லிட்டு இருக்கும்போது வந்து அப்புறம் தலையாரி போக மாட்டார். அப்புறம் விஏஓ போக மாட்டார். தாசில்தார் போக மாட்டார்.
ம்.
அவர் டிப்டி கலெக்டர் அவர் பேர் தெரியல, என்ன சொன்னாங்க, ஒரு பேர் ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி என்ன சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னாங்க. என்ன எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு நல்ல செய்தி இருந்தாப்புல ஒரு தனியாக அப்படின்ட்டேன். நான் வந்து கலைஞர் விருதுக்கு தான் வந்துட்டு வெரிஃபிகேஷன் வந்துட்டு வந்துட்டு இருந்தேன்.
ம்.
அப்போ வந்து தஞ்சாவூர் தேன்மொழி ராஜன் கேட்டேன், இந்த மாதிரி என்ன வெரிஃபிகேஷன் வந்துச்சு, எப்படின்னா இப்படி கலைமாமணி ஓட்டு கிடைச்சிருமா அப்படின்னு.
ம். ம்.
ஆமாம், கலைமாமணி விருது வெரிஃபிகேஷன் வந்து அது கிடைச்சிடும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்புறம் இளங்கோவில் சொல்லி ஒருத்தர் திருச்சியில் ஒயிலாட்ட கலைஞர், அது கும்மியாட்ட கரகாட்ட கலைஞர், அவர் சொல்லுவார், பின்னல் கோலாட்டம் தான்.
ம்.
அவர் கலைமாமணி. ஏன்னா கலைமாமணி வாங்குறது கலாம தெரியும்னு சொல்லிட்டு அவரை கேட்டேன். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ வெரிஃபிகேஷன் வந்து முடிஞ்சியா நேரடியாக உங்களுக்கு விருது தான் கலைமாமணி விருது தான், ஓகே தயாராக இருந்தார்.
ம். ம்.
அப்புறம் நான் கேட்குறேன், ஒரு வீரசங்கரன் ஒருத்தர், அவர் என்னையா அப்படின்னு இந்த மாதிரி விருது வெற்றி வந்து அப்படி ஒன்றும் தெரியலையே, நான் அடுத்த வருஷம்ல அப்படின்னாரு. நான் முதல்ல அடுத்த வருஷம் டிபார்ட்மெண்ட் அப்படின்னாரு.
ம்.
அப்படிங்களா தெரியும் அப்படின்ட்டேன். ஒரு கலைப்பண்படுத்த ஏடி ஹேமநாதன் ஐயா அவர் கேட்குறேன், ஒரு கலைமாமணி இருக்கார்ல, ஒரு ஏடி வேறு.
ம். ம். ம்.
ஐயா இந்த மாதிரி வந்து வெரிஃபிகேஷன் வந்துட்டீங்க, கலெக்டர் வந்து போக மாட்டாங்க, எனக்கு வந்து விருதுக்கு அப்படி விருதுக்கு வந்து அந்த வெரிஃபிகேஷன் வந்துட்டீங்க அப்படி ஒன்றும் இல்லைங்க சார், அப்படி தெரியலைங்க சார் அப்படிங்களா ஐயா தெரிஞ்சு விட்டேன்.
ம். ம்.
அப்படி வேலை பார்த்து ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்கேன். வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கோயிலில் வேலை பார்க்கும்போது காலையில் ஒரு எட்டு மணி, ஒரு ஏழு மணி, எட்டு மணி, ஏழு மணி இருக்கும். ஏழு மணி போல் வந்து பாடல் ஏழு மணி போக மாட்டாங்க.
ம்.
ஏழு கங்க்ராச்சுலேஷன்.
ம்.
எதுக்கு இந்த அவசியம், என்ன அவசியம், என்ன ஏதாவது சொல்றீங்க, எதுக்கு என்ன பெரிய விருது, பெரிய உலக பெரிய விருது வாங்க போறீங்க, இந்தியாவிலேயே பெரிய மிகப்பெரிய விருது வாங்க போறீங்க, என்ன சொல்றீங்க?
ம். ம்.
ஆமாம் விருது நீங்கள் ஆண்டு சொல்லிடாங்க, அது கொண்டு வந்தீங்க.
ம். ம்.
அப்போ வந்து டெல்லியிலேருந்து போகிறோம், அங்கேருந்து வரும், டமா டமான்னு டிவியில் போட அடிப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
சரியா விட்டேன். மறுநாள் வந்து ஹேமநாதன் போக மாட்டார், ஏடி ஹேமநாதன்.
ம்.
என்ன சார் எது சார் அவங்க சொல்லுங்க அப்படின்னு.
ம்.
என்ன சார் கலைமாமணி விருது சொல்லி அதுக்கு மேலே பெரிய விருது சார் வாங்கி போகிறேன், என்ன சொல்றீங்க?
ம்.
ஆமாங்க சார், உங்களுக்கு பத்மஸ்ரீ விருது கிடைக்கும் அப்படிங்களா சார், அப்படியா சரிங்க அப்படின்னு.
ம்.
அவர் டெல்லியிலேருந்து போக மாட்டாங்க.
ம்.
ஹலோ வணக்கம், அவர் ஹிந்தியில் பேசினாங்க.
ம்.
ஹிந்தியில் பேசினாங்க, no English, no Hindi, only Tamil அப்படின்னு.
ம். ம்.
அப்புறம் பேசுறதுக்கு தமிழ் பேசுறதுக்கு ஒரு ஆள் விட்டு பேச விட்டாங்க.
ம்.
ஐயா வணக்கம், வேலாசாமி. ஆமாங்க ஐயா, உங்களுக்கு பத்ம விருது அறிவிச்சிருக்காங்க, வாங்க உங்களுக்கு தெரியுமா?
ம். ம்.
இஷ்டமா? அது என்ன இஷ்டம், அதுக்கு என்ன இஷ்டம்யா அப்படின்ட்டேன். இப்படியே நான் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டில் யாருமே இல்லை. ஒழுங்கு அவங்க ஆணவத்தில் கண்ணீர் வந்து அழு உருண்டு கரண்டு உருண்டு தீர நான் பிரிச்சு அடிச்சு இடிச்சு டப்புன்னு அடிச்சுட்டு புரிஞ்சிட்டேன்.
ம். ம்.
நாயெல்லாம் கடிக்க வந்து குலைக்க இருந்துச்சு.
ம்.
நாய் கடிச்சா கடிச்சா கடிச்சு அடக்கிட்டு அப்படியே அடக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் சென்னைக்கு கிளம்புறேன்.
ம்.
கிளம்புனா வந்து ஆறரை மணிக்கு ரயில்வே ஸ்டேஷன் நிற்கிறேன். ஆங்கிலத்தில் போகிறேன்.
ம்.
டிக்கெட் எடுத்து நிற்கிறேன். நிற்கும் போது போக முடியாங்க பகவன் ஒருத்தர் தம்பி, ஆமாம், அம்மா கூட நினைச்சு வந்து உண்மை பாருங்க.
ம்.
அந்த பையன் போக முடியப்போ ஆசான் வாழ்த்துக்கள். என்னப்பா பத்மஸ்ரீ விருது அந்த வாழ்த்துக்கள் அப்படியே தம்பி சொல்லிட்டு சந்தோஷம் சொல்லியிருந்தேன். அப்புறம் எல்லாம் போனுக்கு மேலே போன் எல்லாம் போன் போட்டு டிவி பார்க்கல, எங்கேயா பார்க்குறேன் காரணி ரயில்ல ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னேன்.
ம்.
உடனே போன் போன் போட்டு கூட போட்டு போய் செய்தியாளர் டிவிக்காரங்களாம் அவன் சேனல்காரங்களாம் வந்துட்டாங்க. வந்து பின்னாடி இளவரசி தட்டி விட்டாங்க.
ம்.
கூட்டு போய் பேச விட்டா வந்து ஒன்றரை மணி நேரம் பேச ரெண்டு மணி மூணு மணி நேரம் இருக்கும். மாற்றி மாற்றி டிவிலாம் வந்துட்டு அப்புறம் நிறையா பேர் போன் போட்டாங்க, எடுக்க முடியல.
ம். ம்.
ஒரு கனிமொழி மேடம் போன் போட்டாங்க, எடுக்க முடியல.
ம்.
அப்புறம் போன் போட்டாலும் ஒரு வாழ்த்துக்கள் யாரும் சொல்றது இல்லை.
ம்.
நான் அது சூப்பர் ஸ்டார் கூட பிடிச்சிருக்கலாம், உங்களை பிடிச்ச முடியாது.
ம்.
யாரும் தெரியல, யாரும் ஐயோ மேடம் சொல்லுங்க மேடம், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நான் தெரியும் மேடம்.
ம். ம்.
அப்படியே வந்து விருதுக்கு அவ்வளோ பெரிய இதாக இருந்துச்சு. அப்புறம் நிறையா பேர் வந்து உதவி பண்ண வந்தாங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னா. இன்னொரு விஷயம், எனக்கு மட்டும் ஒரு எனக்கு மட்டும் எனக்கு கிடைக்குது, எனக்கு கூட உழைத்தவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு வீடு வீடு வாங்கி கொடுத்தோம்னா வந்துட்டு அதை கோரிக்கை வச்சேன்.
ம். ம். ம்.
ஒரு ட்ரைனிங் சென்டர் சென்டர் சொன்னாங்க.
ம்.
வீடு கட்டணும், வீடு கட்டுக்கிற வரைக்கும் இப்போ ஒரு முப்பது பேர் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
ஆனால் வந்து இப்போ
ம்.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
எங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி இது கேட்டதுலேருந்து. இந்த விருது கிடைக்க முக்கிய காரணமாக நீங்கள் நினைக்கிற யாரு, என்ன விஷயங்கள்?
ஆ இந்த விருது வந்து எனக்கு எப்படி கிடைச்சு என்னன்னு தெரியல. ஆனால் வந்து இந்த விருதுக்கு வந்து பரிந்துரை பண்ணது வந்து கனிமொழி மேடம் வந்துருக்காங்க. அப்புறம் வந்து அடுத்து வந்து தமிழ் பண்பாட்டுத்துறை பண்ணியிருக்காங்க.
ம்.
பண்ணி இப்போ கலெக்டராக வந்து அவரே பண்ணியிருக்காரு. வந்து யாரும் தெரியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அப்புறம் வந்து திருப்பி அந்த பதினாலாம் தேதி போனோம்ல, போனோம்னா திருப்பி போய் பார்த்தேன். இந்த மாதிரி ஃபோன் நம்பர் அது பேர் இல்லை, ஏன் அந்த நம்பர் யாருங்க போக மாட்டாங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து கேட்டோம்னா அவங்க ஃபோனை வாங்கிக்கிறாங்கன்னு இப்போ போட்ட பதம் நீங்கள் நம்ம பார்த்துருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரியுமா சொல்லி சொல்லியிருக்காரு.
ம்.
நான் தான் வந்து சொன்னேன் சொல்லிட்டு கலெக்டர் வந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க.
ம்.
ரொம்ப நன்றிங்க.
ம்.
அப்படி பண்ணிருக்கும்போது விருது வந்து பரிந்துரை பண்ணது வந்து கனிமொழி மரம் தெரிஞ்சு போச்சு.
ம்.
கனிமொழி வேலை பண்ணிருக்காங்க.
ம்.
ஆனால் வந்து தேர்வு பண்ணது வந்து மத்திய அரசு தேர்வு அதை வந்து தேர்வு பண்ணவங்களுக்கு வந்து தேர்வு பண்ணவங்களுக்கு வந்து உண்மையிலே வந்து நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த கலை வந்து இந்த பறைக்கு கிடைத்த மரியாதை கிடையாது, இந்த பறைக்கு விருதுகள் கிடையாது.
ம்.
ஆனால் வந்து இப்போ தான் வந்து கலை மற்றும் கலாச்சாரத்தை வெளியே வந்து இப்போ இந்திய அளவில் வந்து பறைக்கு அங்கீகாரம் இருக்குது. அது வந்து மத்திய அரசுக்கு நான் முதலும் நான் கடமை தே நன்றி கடமை தேர்வு இருக்கேன்.
ம்.
அதே மாதிரி நம்ம மரபு கலையை உலகம் முழுவதும் வாழும் தமிழர்கள்லாம் வந்து பறைய கலைஞர்கள் வராங்க, அவங்களுக்கு நான் வந்து நன்றி கடமை தேர்ந்தெடுக்கேன்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு இந்த விருதுக்கு பரிமா அது பரிமா மனதார வந்து சமர்ப்பிக்கிறேன்.
ம்.
அதே போல் தமிழில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள என்னுடைய கலைஞர்கள், மரபு கலைஞர்கள் அனைவருக்குமே வந்து இதை சமர்ப்பிக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த மரபு கலையில் வந்து எல்லா மரபு கலைஞர்கள்லாம் அந்த மரபுக்கலையை வந்து பறை கிடைச்சது பெரிய விஷயம். அது அவங்க அந்த விருது வந்து லேச சர்வசாதாரண விருது கிடையாது, நினைச்சே பார்க்க முடியாது வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
நான் கலைஞர் விருதுக்கே வந்து எழுதி போடுறாங்க, இப்போ சிபாரிசு போடுறாங்க வைக்கிறாங்க.
ம்.
நான் கலைமாமணி விருது அதுக்கு மேலே பெரிய விருது தான்.
ம்.
அவர் இவ்வளோ பெரிய விருது, அந்த மாதிரி அவர் இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் வந்து நினைச்சே பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய இது ப- வ- வரலாறு தான், பரம்பரை பரம்பரை சொல்லக்கூடிய ஒரு அது வந்து ஏன் அப்படின்னா வந்து இந்த விருது கிடைச்சதுலாம் வந்து தமிழகம் முழுக்க என்னுடைய மாணவர்கள், அடுத்து வெளி மாநிலங்களோட மாணவர்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்தவர்கள் அங்கேயே நிவர்த்தி பண்ணி அவங்க பயிற்சி கொடுத்து அவங்க நிவர்த்தி பண்ணிருக்காங்க முத்தூரில்.
ம். ம். ம்.
வெளிநாடுகள் பயிற்சி, ஆமாம், நிறையா வெளிநாடுகள் பயிற்சி இருக்கு.
ம்.
அந்த மாதிரி இப்போ இலங்கை மினசோட்டாவுக்கு நாலாவது முறை வந்திருக்கேன் நான் வந்து மூணு மூணு முறை வந்திருக்கேன்.
ம். ம்.
அது இலங்கைக்கு ரெண்டு தடவை வந்திருக்கேன். அதுக்கப்புறம் மலேசியா, சிங்கப்பூர், அது மாதிரி போட்டு நிகழ்ச்சி சைனா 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 மலேசியா அஞ்சு தடவை, சிங்கப்பூருக்கு ஒரு மூணு தடவை வந்திருக்கேன்.
ம். ம். ம்.
இலங்கை ரெண்டு தடவை, துபாய் ஒரு தடவை, அமெரிக்கா நாலு தடவை, அந்த பல நாடுகள் இப்போ போட்டுருக்காங்க.
ம். ம்.
அவன் பழைய அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு முடிவாக சரி ஒரே பறை பிறகு வழியை வாட்டி கிடைக்கிறது.
ம். ம். இப்போ வந்து அந்த பத்மஸ்ரீ அஹ், விருது வாங்கிய அன்றைய தினம் நீங்கள் வந்து குடியரசுத் தலைவர் கையில் வாங்கினீங்க. அன்றைய தினம் நடந்த விஷயங்களை வந்து விளக்கமாக சொல்லுங்க.
ஆமாம், இப்போ வந்து ஃப்ளைட்டுக்கு டிக்கெட்டாக வந்து புனே நானும் என் வீட்டுக்காரங்க போகிறோம். போயிட்டு அங்கே போனோம்னா கொஞ்சம் ஹோட்டலுக்கு போக முடியுமா நான் தெரியல.
ம்.
ஹோட்டலுக்கு அவ்வளோ பெரிய ஹோட்டல், எவ்வளோ வாடகை என்னன்னு தெரியாது.
ம். ம்.
பார்த்து நாங்கள் போனால் வந்துட்டாங்க என்ன எங்களுக்கு ஆனால் கடவுளாக நினைக்க முடியாது, அந்த இடத்துக்கு போக முடியாது, அவ்வளோ முடியாது.
ம்.
போயிட்டு ஃப்ளைட்டில் டிக்கெட் எல்லாம் போட்டாங்க. நாங்கள் இப்போ இப்போ காசு தொலைக்க போகிறோம், வரும்போது காசு கொடுத்தாங்க.
ம்.
செக்குன்னு நிறைய காசை கையில் கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்புறம் விருது வாங்கும்போது உள்ளே போய் எப்படி வர்றதுன்னு சொல்லி எப்படி கொண்டு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ சோழ நடிகை சோபனம்மா அஜித் முதல்ல வாங்கிட்டார்.
ம். ம்.
அடுத்து வந்து நாங்கள் வந்து நடுக்கு பிடிச்சிட்டாரு சோபனம்மா, நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கும்போது அதை நடந்து போகும்போது பார்க்குறாங்க.
ம். ம்.
அப்போ எப்படி போகணும் எப்படி வந்துட்டு அந்த வழிமுறையாக சொல்கிறாங்க.
ம்.
மோடி பாரு, யாரும் கும்பிட நேரத்தில் வந்து இங்கே வந்து மேலே வந்து அது ஜனாதிபதி தான் கும்பிடுனாங்க. சரின்ட்டு இந்த வந்து போனோம்.
ம்.
போயிட்டு நேராக ஒவ்வொருத்தராக போகிறாங்க. பத்மஸ்ரீங்கிறதுல முதல்ல நான் தான் வந்தேன்.
ஓ ஓ.
பத்மஸ்ரீன்ற விருது வரிசையில் நான் தான் முதல்ல நான் தான் வந்தேன்.
ம்.
பத்மபூஷன் கொடுத்தாங்க, பத்மபூஷன் பத்மபூஷன் கொடுத்தாங்க.
ம்.
அது பத்மஸ்ரீ.
ம்.
பத்மஸ்ரீ முதல்ல நான் தான்.
ம்.
போன மோடியை கும்பிட்டேன். மோடியை மகன் என்ன வித்தியாசம் போட்டாங்க வர்றேன்.
ம்.
அது வர்றாரு. போயிட்டு நம்ம தமிழ் பாரம்பரியமான உடையை போட்டு அந்த உடையில போயிட்டு அந்த உடையை அம்மா பிரதமர் வந்து வந்து பிரதமரை கும்பிட்டேன்.
ம்.
அப்புறம் ஜனாதிபதி அம்மா கும்பிட்டேன்.
ம்.
அம்மா நல்லா ஒரு மூணு மூணு நம்ம கும்பிட்டு அவங்க என்னமோ பேசுனாங்க, எனக்கு தெரியல, ஹிந்தி தெரியாது.
ம். ம்.
நான் வந்து பிரதமர் வந்து சொன்னேன்.
ம்.
சொல்லிட்டு விருது வாங்கிட்டு ஒரு சில்லு கொடுத்தேன். சில்லு கொடுத்தா வந்து பார்த்தா சரியான ஒரு மரியாதை, லைக்கு பைக்கு ஃபேஸ்புக்கு உலகமே கூட நம்ம உடையதான்.
ம். ம்.
எல்லாரும் ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க.
ம்.
ஆமாம், ரெண்டு நாள் ரெண்டு கோடி பேருக்கு மேலே வந்தாங்க.
ம். ம்.
பார்த்தா இவ்வளவு பெரிய இந்தியில இந்திக்காரங்க கூட வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க, இருக்காங்க.
ம்.
அவங்க பெரிய ஒரு விஷயமானதான் இந்த கலை அவ்வளோ பெரிய ஒரு
ம். ம்.
ஆமாம், அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு. யாரையும் தாக்கி என்ன கலையில் ஒரு எப்போ அதான் ஒரு மனிதனோட கடந்த வழிபாடுகளே வாசி கொடுக்க மக்களுடைய மனசுல அதாவது உருண இசை பறை.
ம். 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 இப்போ இதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய பேர் உங்களை அழைத்து பாராட்டியிருப்பாங்க. அவ அவங்கள பற்றி சொல்லுங்க. யாரெல்லாம் உங்களை ஃபோன் போட்டு உங்களுக்கு விருது வாங்கினதுக்கப்புறம் பாராட்டியவர்கள்?
அதான் இப்போ நான் திருப்பி வந்து கனிமொழியை கூப்பிட்டாங்க. கனிமொழி போய் விட்டா முதலமைச்சர் போய் பாராட்டுவாங்க.
ம்.
அவங்க ஒரு ரூபா கொடுத்தாங்க, இருபத்தி லட்ச ரூபா கொடுத்தாங்க. கனிமொழி ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ம்.
அப்புறம் அண்ணாமலை போய் வந்து அவர் கூப்பிட்டாரு, வீட்டுக்கு இருந்து வச்சாரு.
ம்.
உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டாரு. நம்ம வீடு போக்குவரத்துக்கு காரில் தான் போயிட்டு ட்ரெயினில் அந்த கிலோ போகிறேன்.
ம்.
ஒரு போக்குவரத்து வண்டி கலைப்பு வந்து சொல்லிட்டு ஒரு ட்ரைனிங் சென்டர் கூப்பிட்டு தான் முடியாது.
ம். ம். ம்.
ஒரு ட்ரைனிங் சென்டர் விடுவான், வீடு எடுத்துருவான், வீடு எடுக்க முடியாது, வீடு போகிறது அவங்க விட்டு அப்புறம் அப்படியே விட்டு உடனே அடுத்து வந்து எல்லா இது கட்சிக்காரங்களும் வீட்டுக்கு வர வந்தாங்க.
ம். ம்.
எல்லா கட்சிக்காரங்களும் வீட்டுக்கு வந்தாங்க. டீ டீ வர வந்தாங்க.
ம்.
வந்து பெரிய ஒரு வந்து வீட்டில் வந்து பாராட்டு டெய்லி வந்து வந்துருக்காங்க.
ம்.
அப்புறம் விஜய் கட்சியில் வந்து வந்தாங்க.
ம்.
எல்லா கட்சியிலும் வந்து பார்த்து குறிப்பாக இருந்தாங்க.
ம்.
வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
ஆமாம், சொந்த ஊர் அலங்காரம் ஊர் வந்தால் இருக்கிறது சாப்பிட கொடுக்குற மேட்டை மேலே போயிருக்கேன்.
ம். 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 சரி. இப்போ வந்து இந்த விருது வந்து உங்களுடைய இவ்வளோ நாள் பல ஆண்டுகளுக்கான உங்கள் பறை இசைக்கான பங்களிப்புக்காக கொடுத்துருக்க இந்தியாவின் ஒரு உச்சம் விருது இதுன்னு சொல்லலாம். இது வந்து ஒரு முடிவுன்னு கிடையாது, இது வந்து தொடக்கம்னு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய இனி வரும் அடுத்த அத்தியாயத்துக்கு. என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க அடுத்ததா என்ன பண்ணலாம்னு?
இந்த கலைக்கு வந்து உயிர் கொடுக்கணும். உயிர் கொடுக்கணும்னா ஏன்னா மாவட்ட ரீதியான அடிக்கல் சொற்கட்டுகளுக்கு மாவட்ட ரீதியான கருவிகள் இருக்குது, மாற்றங்கள்.
ம். ம். ம்.
இந்த பறைக்கு வந்து வந்து தமிழர் முழுக்க வந்து ஒரே சொற்கட்டுகளாக உருவாகும்.
ம். ம்.
அதுதான். ஏன்னா வந்து அப்போ தான் இந்த வரும் இந்த கலைஞர்கள் வந்து மரபு கலைஞர்களுக்கான ஒரு முன்னேறுவாங்க, முன்னேறுக்கிற மாதிரி மரியாதை கிடைக்கும்.
ம். ம்.
இதுக்கு உயிர் கொடுக்கணும் ஒரே ஆசை, என்னோட ஆசை தான்.
ம்.
அதான் வந்து இப்போ கனிமொழி மேடமும் வந்து பார்த்து தமிழக அரசுக்கே வந்து தமிழக அரசு மூலியமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு
ம். ம். நீங்க வந்து இப்ப பறையை கத்துக்கிற அடுத்த தலைமுறையினருக்கு என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க?
அதான் சொல்லுவாங்க. அது வந்து மரபு கலை வந்து இது வந்து அடுத்தவங்க சந்தோஷப்படுத்தக்கூடிய கருவி, அவங்க அடிக்கிறவங்க சந்தோஷப்படக்கூடிய கருவி, அவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
இது இன்னொன்று வந்து இந்த கருவி அடிச்சாடும் போது உடற்பயிற்சி தேவையில்லை, அவ்வளோ உடற்பயிற்சி இருக்குது.
ம். ம். ம்.
அடிக்கணும், ஆடும், அத்தனை நாளையும் நரம்பும் துடிக்கும், மூளையெல்லாம் ஃப்ரீயாக ரத்தம் ஓட்டு ரத்தத்தை ஓட்ட பண்ணி ஃப்ரீயாக இருக்கும்.
ம். ம். ம்.
அவ்வளோ பெரியமான கருவி வந்து இந்த கருவியை வந்து எவ்வளோதான் படிங்க, ஆனால் கலையை வந்து அடிக்கும், கலையை வந்து தேவை.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்க சந்தோஷப்படுத்தக்கூடிய கருவி அது.
ம்.
ஆமாம், அந்த மாதிரியான கருவி எவ்வளோ படித்தாலும் கலைகள் ஏதாச்சும் கலைகளை கற்றுக்கலாம்.
ம்.
அப்படின்னா பறையெல்லாம் கற்றுக்கிறது கிடையாது. இதே உங்களுக்கு என்ன இஷ்டப்படுறதோ கலையை கற்றுக்குங்க.
ம்.
கலை வந்து பத்து பேர் சப்போர்ட், பத்து பேர் தலைவர் மைக்கிற மாதிரி வரலாம்.
ம்.
ஆமாம்.
மகிழ்ச்சி அவங்க கூட பேசினது. இன்னும் நீங்க வந்து பல விருதுகள் பெறணும், பல வித பறைக்கான அங்கீகாரங்களை பெறணும், தொடர்ந்து இதுல வந்து பல சாதனைகளை படைக்கணும். எங்களுக்கான இசையை வந்து தொடர்ந்து நீங்க படைச்சிட்டே இருக்கணும். இப்போ வந்து எங்க பனிப்பூக்கள் பார்வையாளர்களுக்காக ஒரு சிறப்பு பறை இசையை வாசித்து காட்டு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ ஆதியாத்து அடிக்கிறது.
ம்.
நான் சின்ன பிள்ளை அடிச்சு அடிக்கிறேன். நான் சின்ன பிள்ளை அடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டாம் தேதி.
ம்.
அருமையா, மிக்க நன்றி.
நன்றி.